என்னை ஹிந்தி கற்க தமிழக அரசு அனுமதிக்கவில்லை. மக்களவையில் nirmala sitharaman. அமளியில் ஈடுபட்ட திமுகவினர். தமிழகத்தின் வெள்ள பாதிப்பை திசை திருப்ப இந்த ஹிந்தி எதிர்ப்பா? அரசியல் கட்சிகள் கூறும் விஷயங்கள் என்ன? வணக்கம், இது சதுரங்க மீடியா வழங்கும் சதுரங்க அரசியல். மக்களவையில் செவ்வாய்க்கிழமை மொழி திணிப்பு மீது கடும் விவாதம் நடைபெற்றது. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அப்போது தமிழகத்தில் ஆட்சியிலிருந்த திமுக ஆட்சியில் தான் மாணவியாக இருந்தபோது ஹிந்தி படிக்க விடவில்லை என்று குற்றம் சாட்டினார். எனக்கு ஹிந்தி தெரியாது, ஆனால் தமிழகத்தில் ஹிந்தி படிக்க விடாததற்கு திமுகவை குற்றம் சொல்ல வேண்டும் என்று nirmala sitharaman கீழ் சபையில் கூறினார். மக்களவையில் வங்கி சட்டங்கள் திருத்தம் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்பான கேள்விகளுக்கு மத்திய நிதியமைச்சர் பதிலளித்தார். அப்போது சீதாராமன் தவறாக ஹிந்தியில் பேசியதாக சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இதற்கு பதிலடி கொடுத்த சீதாராமன், ஹிந்தி திணிப்பை எதிர்க்கட்சிகள் எதிர்க்கின்றன. எனக்கு ஹிந்தி தெரியாது, ஆனால் தமிழகத்தில் ஹிந்தி படிக்க விடாமல் போனதற்கு திமுகவை தான் குற்றம் சொல்ல வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சியால் தமிழ் இப்போது ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் குறிப்பிட்டார். தமிழ் ஐநா சபையில் உரையாற்றி மீண்டும் மீண்டும் தமிழை மேற்கோள் காட்டும் பிரதமரை காட்டுங்கள். இதை செய்தவர் நரேந்திர மோடி. மொழியின் மீது அவருக்கு மரியாதை இருந்ததால் ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பிரதமர் மோடி அனைத்து மாநில மொழிகளையும் ஊக்குவித்து வருகிறார். தமிழ்நாட்டின் தெருக்களில் அவர் கேலி செய்யப்பட்ட சம்பவங்களை எதிர்கொண்டதையும் நிதியமைச்சர் தனது மாணவர் நாட்களை நினைவு கூர்ந்தார். தமிழகத்தில் மாணவியாக இருந்தபோது ஹிந்தி கற்க அனுமதிக்கவில்லை என்றும், தனது மாநில அரசு தன்னை ஹிந்தி கற்க அனுமதிக்காததால் தனது ஹிந்தி நன்றாக இல்லை என்றும் புலம்பினார். நான் தமிழ்நாட்டில் ஹிந்தி கற்க சென்றபோது என் பள்ளியை தவிர தெருக்களில் ஏளனம் செய்யப்பட்டேன். ஓ, நீ ஹிந்தி கற்க விரும்புகிறாயா? நீங்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறீர்கள். வட இந்திய மொழியான ஹிந்தி ஏன் கற்க வேண்டும்? இந்த வார்த்தைகளெல்லாம் என் காதுகளில் ஒலிக்கின்றன. பின்னர் ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதம் கற்பது வேறு சில வெளிநாட்டு மொழியை கற்பதாக உணரப்பட்டது. தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு பகுதி இல்லையா? அதனால் நான் ஹிந்தி கற்றுக்கொள்வதில் என்ன தவறு என்று மக்களவையில் nirmala sitharaman கூறினார். மதுரையில் பிறந்த nirmala sitharaman தன்னை வந்தேரி, அதாவது வெளியாள் என்று அழைத்ததாக புலம்பினார். எங்களை வந்தேரி என்பார்கள். இது அரசியல் மூலோபாயத்தின் ஒரு பகுதி இல்லையா என்று அவர் மேலும் கூறினார். அவர் விரும்பும் மொழியை கற்றுக்கொள்வதற்கு அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டது. ஹிந்தி கற்க கூடாது என்று தமிழ்நாடு அழுத்தம் கொடுத்ததை நான் அனுபவித்திருக்கிறேன். இது என் மீது சுமத்தப்பட்டதல்லவா என்று சீதாராமன் கேட்டார். ஹிந்தியை திணிக்க விரும்பவில்லை என்று சொல்வது சரிதான். நாங்கள் ஹிந்தியை திணிக்க விரும்பவில்லை. ஆனால் ஹிந்தி கற்க வேண்டாம் என்று ஏன் என் மீது திணித்தார்கள் என்று நான் கேட்க விரும்புகிறேன் என்று சீதாராமன் கீழ் சபையில் கூறினார். இதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிகள் மற்றும் nirmala sitharaman இடையே கடும் விவாதம் ஏற்பட்டது. இதை பல அரசியல் கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் திமுக அரசு சிறப்பாக கையாளாத காரணத்தினால் பெரும் வெள்ளத்தில் மக்கள் அவதியுற்றனர். மக்கள் அனைவரும் கடும் கோபத்தில் உள்ளனர். இதை திசை திருப்பவே இந்த ஹிந்தி திணிப்பை இப்பொழுது கையில் எடுத்துள்ளனர். எப்பொழுதெல்லாம் திமுக அரசுக்கு தமிழகத்தில் நெருக்கடி வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் பூதாகரமாக இந்த ஹிந்தி திணிப்பு வருகின்றது என்று அரசியல் கட்சிகள் விமர்சனம் செய்கின்றனர். மொழி என்பது தேவையான ஒன்று. ஒரு மொழியை கற்கவும் நிராகரிக்கவும் இங்கு அனைவருக்கும் உரிமையுண்டு. அதை திணிப்பது எவ்வளவு குற்றமோ அதற்கு சமமான குற்றம் ஒரு மொழியை கற்கக்கூடாது என்பது. அவரவர் விருப்பத்திற்கு இங்கு எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்கலாம். அதற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் முழு சுதந்திரத்தை தனிநபர்களிடம் கொடுத்துள்ளது. ஆகையால் ஒவ்வொரு மொழியும் கற்பது அவரவர் விருப்பமே. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.